Makkal Adhikaram பத்திரிகை மற்றும் யூடியூப் சேனல் சார்பில் தமிழக மக்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். நாட்டில் மொழி போராட்டம் என்பது தற்போது மிகப்பெரிய அரசியலாக்கி விட்டார்கள். அந்த மொழி போராட்டத்தின் அரசியல் அது வார்த்தை போரா அல்லது போராட்டமா என்று தெரியாமல் இப்போது பிஜேபிக்கும் திமுகவுக்கும் இடையே இந்த அரசியல் தமிழ்நாட்டில் ஓடிக்கொண்டிருக்கிறது. தவிர தமிழ்நாட்டில் திமுக ஐம்பது ஆண்டுகளுக்கு முன் இந்தி எதிர்ப்பு போராட்டம் மாணவர்களிடையே நடத்தியது. அது வெற்றி பெற்றது. அதே போராட்டத்தை ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகும் இவர்களுடைய அரசியல் அந்த மாணவர்களிடையே குறிவைத்து திமுக நடத்துகிறது. இங்கே என்ன முக்கியம் என்றால், ஐம்பது ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த மக்களின் மனநிலை என்ன, இப்போது வாழ்கின்ற மக்களின் மனநிலை என்ன, அது ஒரே மாதிரி இல்லை. அதேபோல் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன் அரசியலில் இருந்தவர்கள் மனநிலை என்ன, ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு இப்போது இருக்கிற அரசியல் கட்சியினர் மனநிலை என்ன என்பது கூட தெரியாமல் இந்த மொழி போருக்கு திமுகவும் பாஜகவும் போட்டி போடுகிறது. இங்கே சமூக நலன் முக்கியமா அல்லது அவரவர் அரசியல் நலன் முக்கியமா என்பதுதான் இந்த போராட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூட்சமம். அது அண்ணாமலைக்கும் உதயநிதிக்கும் புரிந்து இந்த வார்த்தை போர் போய் கொண்டிருக்கிறதா அல்லது புரியாமல் இந்த வார்த்தை போர் போய் கொண்டிருக்கிறதா என்பது எங்களை போன்ற பத்திரிகையாளர்களுக்கு தெரியும். மேலும் இதைவிட ஒரு அரசியல் கேவலம் என்னவென்றால், இணையத்தில் கோபேக் மோடி என்று ஹேஷ்டாக் செய்வது, பதிலுக்கு அண்ணாமலை கெட் அவுட் ஸ்டாலின் என்று ஹேஷ்டாக் செய்வது, இது என்ன சினிமா அரசியலா அல்லது தமிழ்நாட்டு மக்கள் அரசியல் தெரியாத அவ்வளவு முட்டாள்களா? இவர்களுடைய கருத்து எதை நோக்கி இருக்கிறது என்பது புரிய வேண்டும். இதில் அண்ணாமலை சொல்வது ஒரு விதத்தில் ஒரு உண்மையான விஷயம் இருக்கிறது. நான் இந்த அளவுக்கு ஒரு சாமானிய விவசாய குடும்பத்தில் பிறந்து ஐபிஎஸ் அதிகாரியாக தேர்ச்சி பெற்று அரசியலில் இந்த அளவுக்கு நான் திறமையாக பேசுவதற்கும் என்னுடைய படிப்பு ஒரு முக்கிய காரணம். அதை மறுக்க முடியாது, உண்மை. அது மட்டுமல்ல, இவருக்கு எங்கிருந்து எல்லாம் டேட்டாஸ் கலெக்ட் பண்ணி கொடுக்கிறார்கள் என்பதும் அது ஒரு அதிகாரிகளின் செல்வாக்கு அவருக்கு உள்ளது. இதையெல்லாம் வைத்துதான் அவர் அரசியலில் இப்படி பேச முடிகிறது. அதை எல்லாராலும் முடியும். எங்களுக்கும் தெரிந்தால் அந்த டேட்டாஸை கொண்டு வந்து பேச முடியாதா? அது எல்லாரும் பேசலாம். பட் அது அவருடைய ஒரு தனிப்பட்ட அரசியல் செல்வாக்கு இருக்கட்டும். ஆனால் இங்கே இரண்டு பேரும் பேசுகின்ற ஒரு அரசியல், ஒருவர் உதயநிதி தன்னுடைய சொந்த அரசியல் நலனுக்காக பேசிக்கொண்டிருக்கிறார். இங்கே அண்ணாமலை ஒரு பக்கம் அரசியல் நலனிலும் இன்னொரு பக்கம் அது பொது நலனிலும் இருக்கிறது. இங்கே அதுதான் முக்கியம். அரசியல் நலன் எல்லோரும் எதிர்பார்ப்பார்கள், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஒருவர் ஒரு அரசியல் கட்சி இருந்தால் அந்த அரசியல் கட்சியில் இருப்பவர் அந்த கட்சி நலனுக்காக கண்டிப்பாக பேசுவார், அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இங்கே பிஜேபி மும்மொழி கொள்கையை கொண்டு வந்துள்ளது, சட்டம் அமலாக்கப்பட்டது. அமலாக்கப்பட்ட சட்டத்தை நீங்கள் மதித்து அதை ஏற்று செயல்படுத்த வேண்டும். அப்படி செயல்படுத்தினால்தான் அவர்கள் அதற்கான நிதியை தருவோம் என்கிறார்கள். இவர்கள் நிதியை கொடுக்காமல் எங்களை தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறார்கள் என்கிறார்கள். இப்படி ஒரு போட்டி அரசியல் தமிழ்நாட்டில் உருவாக்கி வைத்து விட்டார்கள். மொழி முக்கியம், அது மக்களின் வாழ்க்கைக்கு அவசியம் தேவை. இங்கே மும்மொழி கொள்கை என்பது உங்களுக்கு அதனால் என்ன பாதிப்பு என்பதுதான் இப்போது மக்களுக்கு ஒரு குழப்பமான மனநிலை. அதாவது இந்தி படித்தால் நமக்கு என்ன லாபம் என்று பேசுபவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் இந்தி அவசியம் தேவை, அதை நாம் படித்தால் பல மாநிலங்களுக்கு சென்று வரலாம், வேலைக்கு செல்லலாம், மத்திய அரசு பணிகளில் வேலைவாய்ப்பு ஏற்படுத்தும் போது அது நமக்கு உபயோகமானதாக இருக்கலாம். இப்படியெல்லாம் மாணவர்கள் ஒரு பக்கம் சிந்திக்கிறார்கள். மற்றொரு பக்கம் எதுவும் தெரியாத ஐம்பது வயதுக்கு மேல் உள்ளவர்கள் இவர்கள் சொன்ன அரசியலை புரிந்து கொண்டு அதுதான் உண்மை என்று அது ஒரு பக்கம் பேசிக்கொண்டிருக்கிறது. இப்படி இந்த மொழியால் தமிழகத்தில் ஒரு வார்த்தை போராட்டங்கள் மக்களிடையே ஏற்படுத்தி வைத்துள்ளது. இதில் மக்கள்தான் முடிவெடுக்க வேண்டும். ஏனென்றால் இந்த மொழி நமக்கு தேவையா என்பதை மக்கள்தான் சிந்திக்க வேண்டும். இது தவிர உருது மொழி படிக்கிறார்கள், தெலுங்கு மொழி சில பள்ளிகளில் படிக்கிறார்கள். அவர்களையெல்லாம் அதையெல்லாம் இவர்கள் தடுத்து நிறுத்தவில்லை. ஆனால் இந்தியை மட்டும் ஏன் தடுக்கிறார்கள் என்பது இவர்களுடைய அரசியல் உள்நோக்கம் அதில் இருக்கிறது. இவர்களுடைய அரசியல் சூழ்ச்சி உள்நோக்கம் என்னவென்றால், இந்தி மக்கள் தெரிந்து கொண்டால் பிஜேபி தமிழ்நாட்டில் காலூன்றிவிடும். இதைதான் திமுக உள்ளிட்ட அனைத்து எதிர்க்கட்சிகளும் எதிர்க்கிறது. இங்கே அரசியல் லாபங்களுக்காக இவர்கள் இந்தியை எதிர்க்கிறார்கள். இங்கே மக்கள் நலனுக்காக இந்தி வர வேண்டும் என்று பிஜேபி ஒரு பக்கம் அரசியலாகவும் மற்றொரு பக்கம் சமூக நலனுக்காகவும் அது போராடுகிறது. அதில் மாற்று கருத்து இல்லை. இன்னொரு பக்கம் மாணவர்கள் இதனால் என்ன நமக்கு பயன் என்பதை சிந்திக்கிறார்கள். இந்த போட்டியில் இந்த மொழி போராட்டம் தமிழ்நாட்டில் ஓடிக்கொண்டிருக்கிறது. இது மக்கள் நன்கு சிந்தித்து முடிவெடுக்க வேண்டும். இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். அதாவது மத்திய அரசு பணிகளில் மாணவர்கள் வேலைவாய்ப்புகளில் சேர நிச்சயம் இந்தி தேவைப்படுகிறது. இங்கே தமிழ்நாட்டில் படித்த மாணவர்களுக்கு, அதாவது பட்டதாரி இளைஞர்கள் முதல் பொறியியல் பட்டதாரி இளைஞர்கள் வரை பதினைந்தாயிரம் முதல் இருபதாயிரத்துக்குள் தான் தனியார் நிறுவனங்களில் சம்பளம் போடுகிறார்கள். இப்படி இருக்கும்போது இந்த வேலைவாய்ப்பு மற்றும் எதிர்கால நலன் கருதி மாணவர்கள் எந்த முடிவெடுக்க வேண்டுமோ அதை முடிவெடுத்து இந்த மொழி போராட்டத்திற்கு நீங்கள்தான் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். மேலும் மாணவர்களின் நலனை கருதி பெற்றோர்கள் முக்கிய முடிவெடுத்து இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என் பத்திரிகை சார்பாக கொடுத்துள்ள முக்கிய உண்மை. நன்றி, வணக்கம்.